அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் வடிவியல் பாடத்தில் செய்முறை வடிவியல் தலைப்பில் தொடுகோடு வரைதல்ல பயிற்சி நாலில் நாலில் வினாயன் பதினொன்றை பார்க்க போகிறோம். வினாயன் பதினொன்று, பிஐ மையமாக கொண்ட மூணு புள்ளி நாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டத்திற்கு ஆர் என்ற புள்ளியில் தொடுகோடு வரைக, இதுதான் கேள்வி. இப்போ இதற்கு ஒரு உதவி படம் நம்ம போட்டுக்கணும். இப்போ பின்னு ஒரு மையத்தை குறித்து ஒரு வட்டம் வரைஞ்சிக்கிங்க, ஏதேனும் ஒரு அளவு வட்டம் வரைஞ்சிக்கிட்டு அதுக்கு இந்த பிக்கு நேர்கீழே ஆறுன்னு ஒரு புள்ளி எடுத்துக்கோங்க. ஸ்கேலை வச்சு செங்குத்தாக ஒரு கோடு போடுங்க இந்த பிஆருக்கு, அது தொடுகோடாக இருக்கும். பிஆர்னுடைய அளவு மூணு புள்ளி நாலு சென்டிமீட்டர்னு எழுதிருங்க. உதவி படம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம உண்மை படத்தை பார்க்கலாம். முதல்ல நம்ம மூணு புள்ளி நாலு சென்டிமீட்டர் ஆரத்துக்கு ஒரு வட்டம் வரையணும். வட்ட மையம் பின்னு வினாவில் கொடுத்துருக்கிறதுனால பி புள்ளியை முதல்ல குறிச்சிக்குவோம். குறிச்சிக்கிட்டு மூணு புள்ளி நாலு சென்டிமீட்டர் உங்களுடைய கவராயத்தில் அளவுகோலின் உதவியோட அளவு எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு பியை மையமாக வச்சு இந்த மூணு புள்ளி நாலு சென்டிமீட்டர் ஆரமாக வச்சு ஒரு வட்டம் வரைவோம். வட்டம் வரைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போ ஏதேனும் ஒரு புள்ளியை குறிக்கணும். இப்போ நம்ம எப்பயுமே நம்ம வசதிக்கு குறிக்கலாங்கிறதுனால பிக்கு நேர் கீழே நம்ம அந்த புள்ளியை குறிச்சிக்குவோம். புள்ளிக்கு ஆறுன்னு பேரிடுவோம். இப்போ பிஆரை இணைச்சி கோட்டு துண்டு வரைவோம். இது வந்து இந்த வட்டத்தினுடைய ஆரம். இப்போ நமக்கு தொடுகோடும் தொடுபுள்ளியிலிருந்து வரையப்பட்ட ஆரமும் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக இருக்கும் அப்படின்ற தேற்றம் தெரியும். எனவே இந்த தொடு ஆரம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆரத்துக்கு ஒரு செங்குத்து கோடு போட்டிங்கன்னா ஆர் வழியாக அதுதான் இந்த வட்டத்துக்கு ஆறில் தொடுகோடாக இருக்கும். எனவே நம்ம என்ன செய்யணும்னா ஆறில் தொண்ணூறு டிகிரி கோணத்தை வரையணும். தொண்ணூறு டிகிரி கோணத்தை வரைகிறது எப்படி? உங்களுக்கு அறுபது டிகிரி வரைய தெரியும். ஏதேனும் ஒரு அளவை எடுத்துக்கோங்க. இந்த பிஆர் கோட்டை வெட்டுற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட அரை வட்டத்துக்கு ஒரு வட்டவில் வரைங்க. இப்போ இந்த வெட்டின புள்ளி இருக்குது இல்லைங்களா, பிஆர், இந்த ஆரத்தை வட்டவில் வெட்டிய புள்ளியை மையமாக வச்சுக்கிட்டு ஏற்கனவே எடுத்த அதே ஆர அளவு, அதை மாற்றவே இல்லை, அந்த ஆர அளவை கொண்டு இந்த வட்டவில்ல வெட்டுனீங்கன்னா அது அறுபது டிகிரியை குறிக்கும். ஏன்னா இந்த ப அளவு பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்துருக்கிற அளவு இது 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 மூணு ஒன்றா இருக்குது, சமபக்க முக்கோண அளவு அறுபது டிகிரி ஒவ்வொரு கோணமும் இருக்குங்கிறதுனால இந்த அளவை மாற்றாமல் வெட்டுனீங்கன்னா இது அறுபது டிகிரியை குறிக்கும். அப்புறம் இன்னொரு தடவை வெட்டினீங்கன்னா அது நூற்றி இருபது டிகிரியை குறிக்கும். அது ரெண்டுக்கும் நம்ம மையம் கண்டுபிடிச்சோம்னா தொண்ணூறு டிகிரி இருக்கும். இப்போ பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. முதல்ல இந்த அளவை மாற்றாமல் பியிலேருந்து ஒரு வெட்டு. இது எவ்வளோ இருக்கும் நமக்கு? அறுபது டிகிரிக்கான அளவு. அந்த புள்ளியை குறிச்சிக்கிங்க. அடுத்தது இப்போ குறிச்சிருக்கிற புள்ளியில் அதே அளவு ஆரமுள்ள மற்றொரு வட்டவில் வரைங்க. இது நூற்றி இருபது டிகிரிக்கானது. இப்போ அந்த அளவை மாற்ற வேண்டியில இப்போ அறுபது டிகிரியை மைய அந்த புள்ளியை மையமாக வச்சு அதே அளவுக்கு ஒரு வட்டவில், நூற்றி இருபது டிகிரி புள்ளிக்கான புள்ளியை மையமாக வச்சு இன்னொரு வட்டவில் வரைஞ்சிங்கன்னா இது ரெண்டும் வெட்டும். இப்போ அறுபதுக்கும் நூற்றி இருபதுக்கும் நடுவில் மையம் கண்டுபிடிச்சிங்கன்னா தொண்ணூறு டிகிரி இருக்கும். இப்போ அறுபதுலேருந்து வட்டவில் வரைஞ்சிட்டோம். அடுத்தது இந்த நூற்றி இருபதுக்கான புள்ளியை குறித்து அதுலேருந்து இதே ஆறு அளவு ஒன்று தான், கவராயத்தை சேஞ்ச் பண்ணவே வேணாம், அதை வெட்டுங்க. இப்போ இந்த ரெண்டு வட்டவிற்களும் வெட்டுகின்ற புள்ளி வந்து பிஆருக்கு ஆறிலிருந்து வரையப்படுற செங்குத்து கோணமாக இருக்கும். அப்போ அதை இணைச்சி கோடு போட்டிங்கன்னா அதுதான் நமக்கு தேவையான தொடுகோடு. அதுக்கு பெயர் கொடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ என்ன பெயர் கொடுக்கலாம் நம்ம? டிஆர்டி டேஷ் அப்படின்னு கொடுக்கலாம். அப்போ தேவையான தொடுகோடு டிஆர்டி டேஷ் ஆகும். புரியுதுங்களா? நன்றி.